Hello friends, welcome to Sai's Recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப சூப்பரான ஒரு சட்னி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வேர்க்கடலையும் கொத்தமல்லியும் வச்சு செய்கிறனால நல்ல வாசனையாக இருக்குங்க. மற்ற சட்னி மாதிரி சும்மா தொட்டெல்லாம் சாப்பிடக்கூடாதுங்க. இட்லி தோசையோட நல்லா ததும்ப ததும்ப சட்னியை ஊற்றி இந்த மாதிரி பரட்டி எடுத்து சாப்பிட்டா சும்மா டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். செய்முறை பார்த்துடலாம் வாங்க. இப்போ ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான கடலையை வறுத்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலையை பேனில் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த கடலையை நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. நீங்கள் வந்துட்டு வறுத்த கடலையே யூஸ் பண்ணுறதா இருந்தாலுமே அதையும் பேனில் சேர்த்து ஒரு நிமிஷம் போல் நல்லா வறுத்துட்டு செஞ்சிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்த அந்த பச்சை வேர்க்கடலை நல்லா வறுப்பட்டுருச்சு. இந்த கடலையை ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சுட்டு தோலெல்லாம் உதுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து பேனில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. இந்த எண்ணெயில் ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சியை தோலெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்து இது கூடவே காரத்துக்கு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். நான் அஞ்சு போல் சேர்த்துக்கிறேங்க. இந்த சட்னிக்கு பார்த்திங்கன்னா காரம் பச்சை மிளகா மட்டும்தான். அதனால் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட குறைய தேவைக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்துட்டு அஞ்சு போல் சேர்த்துருக்கேன். இதுக்கு வந்து காஞ்ச மிளகாலாம் சேர்த்தா அந்தளவுக்கு நல்லா இருக்காது. இப்போ மிளகா நல்லா வதங்கிடுச்சு. அடுத்து ஒரு கப் அளவுக்கு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். இந்த வெங்காயத்தை ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் வதக்கினா போதுங்க, ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது. அந்த வெங்காயம் நல்லா சாஃப்டாக வதங்கி கண்ணாடி பதத்துக்கு வந்தால் போதும். ரொம்ப கலர் மாதிரியெல்லாம் வரக்கூடாது. இப்போ பாருங்கள், நான் ஒரு நிமிஷம் போல் வதக்கியிருக்கேன். கொஞ்சம் கூட அந்த வெங்காயத்தோட கலர் மாற கிடையாது. ஆனால் வெங்காயம் நல்லா சாஃப்டாகிருக்கு. இந்த அளவுக்கு வந்ததும் ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்க கொத்தமல்லி தலையை க்ளீன் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த கொத்தமல்லியும் சேர்த்துட்டு ஒரே ஒரு நிமிஷம் தாங்க வதக்கணும். அந்த ஹீட்லேயே பார்த்திங்கன்னா இந்த கொத்தமல்லி வதங்கி நல்லா வந்துட்டு சுருங்கி வரணும். அந்த அளவுக்கு வந்தால் போதும். இந்த தலையோட கலர் வந்துட்டு மாறக்கூடாது. இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்த அந்த கொத்தமல்லி தலையெல்லாம் நல்லா வந்துட்டு வதங்கி சுருங்கி வந்துருச்சு. ஆனால் வந்துட்டு அந்த பச்சை கலர் மாற கிடையாது. இந்த அளவுக்கு வந்ததும் போதும். உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ இதை நல்லா சூட ஆற வச்சுடுங்க. நல்லா ஆறின பிறகு இதை எல்லாத்தையுமே ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம். இதில் வந்துட்டு இந்த கொத்தமல்லி தலையெல்லாம் சேர்த்துருக்கனால பார்த்திங்கன்னா சட்னியோட வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அடுத்து இது கூட நம்ம ஏற்கனவே வறுத்து தோல் எடுத்து வச்சுருக்க அந்த வேர்க்கடலையும் சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு சின்ன துண்டு புளி சேர்த்துக்கலாம். ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு இருந்தால் போதும். ரொம்ப அதிகமாக சேர்க்கக்கூடாது, கம்மியாக தான் சேர்க்கணும். இப்போ இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு சட்னி அரைக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த சட்னியை அரைச்சிக்கலாங்க. சட்னியை அரைக்கும் போது ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, நல்லா கொர கொரப்பாக இருக்கணும். இந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் இந்த சட்னியோட டேஸ்ட் வந்துட்டு நல்லாயிருக்கும். இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சிடலாம். இந்த சட்னி வந்து கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்குங்க. அதனால் தண்ணி வந்துட்டு இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். நான் வந்து ஒரு முக்கால் கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நீங்கள் திக்னஸ் பொறுத்து தேவைக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க.
பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணியாக இருந்தால் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பார்த்துக்கோங்க. அடுத்து இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். பேன் வச்சுருக்கேன். இதில் வந்துட்டு ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. இந்த எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்து இதை வந்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். அடுத்து ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். இந்த பருப்பு ஓரளவுக்கு செவந்து வந்ததும் ரெண்டு காஞ்ச மிளகாவை கிள்ளி சேர்த்துக்கிறேன். அடுத்து ஒரு கொத்து போல் கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காய பொடி, அவ்வளவுதாங்க. இப்போ இந்த தாளிப்பை எடுத்து நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த சட்னியோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளவுதாங்க. சுட சுட இட்லி தோசையோடு சேர்த்து இந்த சட்னியை சர்வ் பண்ணி பாருங்கள். எப்பயுமே சாப்பிட்றத விட ரெண்டு இட்லி எக்ஸ்ட்ரா கேட்டு சாப்பிடுவாங்க. டேஸ்ட் அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணாமல் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.